Hi friends, how are you? Welcome to our TNPSC Vip Notes. நாம தமிழ் நியூ புக் நோட்ஸை பொறுத்தளவுக்கு ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் பார்த்துட்டு வரோம். போன வீடியோவில் மூணாவது ஏழில் இருக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் அப்படின்ற செய்யுள் பகுதி பார்த்தோம். இந்த வீடியோவில் மூன்றாவது ஏழில் இருக்கக்கூடிய கீரை பாத்தியும் குதிரையும் அப்படின்ற செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை பொறுத்தளவுக்கு நாம் கொடுக்கக்கூடிய எல்லா நோட்ஸுமே ஷார்ட் டைமில் வேகமாக ரிவிஷன் பண்ணுறதுக்கும் அதே சமயத்தில் எந்த டேட்டாவையும் மிஸ் பண்ணாமல் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபை ஆகும்.
வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு கீரை பாத்தியும் குதிரையும் அப்படின்ற செயல் பகுதி பார்க்க போகிறோம். இந்த செயல் பகுதி வந்து இரட்டுற மொழிதல் அப்படின்ற வகையை சேர்ந்தது. இந்த இரட்டுற மொழிதல் அப்படின்றது என்னன்னா, ஒரே பாடலில் ரெண்டு அர்த்தம் வர்ற மாதிரி பாடக்கூடியதை தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த இரட்டுற மொழிதல் அப்படின்றத வேற எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சிலையடை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பாயிண்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த செயல் பகுதியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச சில வரிகளை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த செயலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கீரைப்பாத்தியை பற்றி பார்ப்போம், அதுக்கப்புறம் குதிரையை பற்றி பார்க்கலாம். இந்த கீரைப்பாத்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து கீரையை விதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண் கட்டிகளை வந்து அடித்து தூளாக்கிடுவாங்க. அதுக்கடுத்து அந்த மண்ணை வெட்டி பாத்தி கட்டுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பாத்தியால் உருவான வாய்க்காலில் வந்து தண்ணி பாய்ச்சுவாங்க. இந்த தண்ணி வந்து மாறி மாறி போகும். அதுக்கப்புறமா இந்த தண்ணி வந்து கடைசியில் இருக்கக்கூடிய மடை வரைக்கும் போனதுக்கு அப்புறமா திருப்பி விட்டாங்க அப்படின்னா திரும்பி வரும். கீரை பாத்தி அப்படின்றது இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் குதிரையை பற்றி பார்க்கலாம். ஒரு குதிரையை வந்து வண்டியில் கட்டி அடித்து ஓட்டணும் அப்படின்னா அது வேகமாக மாறி மாறி ஓடும். அதே மாதிரி குதிரைகள் வந்து அவங்களுடைய எதிரிகளை வந்து மறித்து தாக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அதே மாதிரி குதிரைகள் வந்து போக வேண்டிய இடத்துக்கு போயிருச்சு அப்படின்னா ஆரம்பித்த இடத்துக்கு திரும்பி வரக்கூடிய தன்மையும் இந்த குதிரைகளுக்கு உண்டு. இப்போ கீரைப்பாத்தி அப்படின்றத பற்றியும் குதிரையை பற்றியும் பார்த்தோம். இந்த ரெண்டு விஷயங்களுமே ஒத்து போகுது இல்லையா? இந்த மாதிரி ஒரே செய்யுள்ள ரெண்டு அர்த்தம் வர்ற மாதிரி பாடக்கூடியதை தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த செயல் பகுதியில் இருக்கக்கூடிய பொருட்கூறுகளை பார்க்கலாம். வன்கீரை அப்படின்னா வளமான கீரை அப்படின்னு அர்த்தம். பரி அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். முட்டை போய் அப்படின்னா முழுவதுமாக சென்று அப்படின்னு அர்த்தம். கால் அப்படின்னா வாய்க்கால் அப்படின்றதையும் குறிக்கும், குதிரையினுடைய கால் அப்படின்றதையும் குறிக்கும். அதுக்கப்புறம் மறித்தல் அப்படின்னா தடுத்தல் அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து ரெண்டு அர்த்தங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுறது அப்படின்னு நம்ம மீனிங் எடுத்துக்கலாம். அல்லது எதிரிகளை தடுத்து தாக்குதல் அப்படின்ற மீனிங்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த செயலை இயற்றின ஆசிரியரை பற்றி பார்க்க போகிறோம். கீரை பாத்தியும் குதிரையும் அப்படின்ற செயல் பகுதியை இயற்றின ஆசிரியர் யாருன்னா காளமேக புலவர் அவர்கள். இந்த காளமேக புலவர் அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னா வரதன். வரதன் அவர்களுக்கு காளமேக புலவர் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, மழையை கொடுக்கக்கூடிய மேகம் வந்து மழையை வேகமாக கொடுக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வேகமாக கவிதைகளை இயற்றக்கூடிய திறன் பெற்றதுனால தான் வரதன் அவர்களுக்கு காளமேக புலவர் அப்படின்னே பேர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் காளமேக புலவர் அவர்கள் வந்து என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னா திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமரல் அப்படின்ற நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு சின்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க. காளமேக புலவர் அவர்கள் எழுதின தனிப்பாடல்கள் வந்து எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற நூல்ல இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பொருள் வரக்கூடிய ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. மாலை அப்படின்னா மலர் மாலையும் நம்ம அர்த்தமா எடுத்துக்கலாம். அந்தி பொழுது அதாவது சாயங்காலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மீனிங்கும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரக்கூடியதைத்தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த செயல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்னோடு பார்க்க போகிறோம். பரி அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பொருந்தாத ஓசையுடைய சொல்லை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று ஆப்ஷன்லையுமே ஓசைகள் வந்து ஒன்று போல வருது. ஸோ இந்த ஒன்னோடுக்கு வந்து இந்த திரும்புகையில் அப்படின்றது தான் ஆன்சர். அதுக்கப்புறம் வன்கீரை அப்படின்ற சொல்ல பிரித்து எழுதணும் அப்படின்னா வன்மை கூட்டல் கீரை அப்படின்னு பிரியும். பிரித்தெழுதுக சேர்த்தெழுத பொறுத்தளவுக்கு நமக்கு விதிகள் தான் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த சொல்ல பொறுத்தளவுக்கு ஈறுபோதல் அப்படின்ற விதியின்படி மை விகுதி போயிடும். ஸோ மீதம் இருக்கக்கூடிய வன் கூட்டல் கீரை அப்படின்றது வன்கீரை அப்படின்னு சேரும். அதுக்கப்புறம் கட்டி கூட்டல் அடித்தல் அப்படின்ற சொல்ல சேர்த்து எழுதணும் அப்படின்னா கட்டி அடித்தல் அப்படின்னு சேரும். இந்த சொல்ல பொறுத்தளவுக்கு நிலைமொழி ஈற்றுல இகரம் வந்ததுனால ஈ ஐ வழி எவ்வும் அப்படின்ற உடம்பெடுமை விதிப்படி இந்த ரெண்டு சொற்களுக்கு நடுவுல யகர மெய் எழுத்து தோன்றும். அதுக்கப்புறமா இந்த இடையில தோன்றக்கூடிய யகர மெய் எழுத்தும் இந்த அகரமும் சேர்ந்து ஈ கூட்டல் ஆ ய அப்படின்னு மாறி கட்டி கூட்டல் அடித்தல் அப்படின்ற சொல் வந்து கட்டி அடித்தல் அப்படின்னு மாறி இருக்கு. நாம சொல்லக்கூடிய இந்த புணர்ச்சி விதிகளை பொறுத்தளவுக்கு விதிகளை வந்து கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாம சொல்லக்கூடிய இந்த புணர்ச்சி விதிகளை பொறுத்தளவுக்கு நாம கொடுக்கக்கூடிய இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த புணர்ச்சி விதிகளுக்காகவே தனியாக ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செயல் பகுதி இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த செயல் பகுதி பார்க்கலாம். நம்மளோட சேனலை பொறுத்தளவுக்கு நாம் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வேகமாக ரிவிஷன் பண்ணுறதுக்கும் அதே சமயத்தில் எந்த டேட்டாவையும் மிஸ் பண்ணாமல் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாம் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.